எல்லோரும் கொஞ்சம் நீங்க என்ன உள்ள போறீங்க குடி குடி அடடே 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 ஒமையா புரியலையா இருந்திருந்தா இவன் கொடுத்த மரத்தின் பொருளை கோருகிறோம் இவள் கொடுத்த வளர்ச்சி மிகுமே எழுத்துரை மனைவிக்கு கிராம சுகத்திற்காக கிராமத்திற்காக பொ <coughs> உதாவது கும்பாபிஷேகம் செய்து பாபர உதராபுடா வெட்மே ரெடி பேர் டேய் அதுக்கு யாருக்கு என்ன சும்மா நான் எதெல்லாம் யாரு நீ அதான் அந்த சீன் அந்த மாதிரி எல்லாம் வந்து பாவத்தை மத்தர் சைல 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 யாரு சைல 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 ஐயோ மாபெரும்படுவான <laughs> பெண்கள் அனைவரும் மாதத்தில் மாத விடாது போறாங்களே காரணம் என்ன ஆதியர்கள் காமத்திற்காக நெற்றிகன கொடுத்ததால் காமத்திற்காக நெற்றிகனம் கொடுத்த பச்சரியா இந்த உலகத்தில் இவர் எப்படி சொன்னேதா கலியுகம் எப்படி சொல்லக்கூடிய நான்கு இப்போது நடப்பது என்ன இந்த கழிவு கழுவு இந்த கள்ளத்தான் மக்கள் அனைவரும் O tí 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 o t

அந்த சண்டை வந்தாங்க ஆமா வெள்ளத்தோடு வெள்ளமாக பெருக்கடுத்து ஓடி

அட भैया अरे यार ड्रामा है जा भैया अरे यार यामा

அவன் யார் மகாவிஷ்ணு சொல்லிக் போகலாம் எப்படி இரண்டு முறை கிராமத்துக்காக கிடைத்தோம் அம்மா என்ற தங்கா என்று ஓடி கருத்தான் மூன்றாவது முறையாக எப்படி πα 54 Ditas de making the chief seeing the master son cción with righteous man Krita Lucaric Nedenossa, five dollar in the body Giassi Teknik out eighteen thousand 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 thousand

தெரியும் <saqu> <laughs>

இன்று பெண்கள் அனைவரும் காமத்திற்காக நெற்று கண்ணை கொடுத்ததால் வந்தவண்ண இன்று பெண்கள் அனைவரும் நெற்றிலே குங்குமென்ற நெற்றில் வந்த உதரமாக நின்று எங்கே சென்றது நோக்கி மேல்வாக்கு

மாணி என்றால் என்ன ஆண்களின் உறுப்பு மாணி